காசாவில் இருந்து அண்மையில் வெளியான ஒரு வைரல் பதிவில் இலங்கை மதிப்பில் 120 ரூபாவுக்கு விற்கப்படும் பார்லே-ஜி பிஸ்கட் பாக்கெட் ஒன்று 8000 ரூபாவுக்கு விற்கப்படுவதாக ஒருவர் கூறிய வீடியோ அதிர்ச்சியை உருவாக்கியுள்ளது. இந்த சம்பவம் போரின் கொடூர முகத்தை காட்டும் மற்றொரு சான்று என இணையத்தில் கருத்துகள் பகிரப்பட்டு வருகின்றன. இலங்கை, இந்தியாவில் மலிவு விலையில் கிடைக்கும் இந்த பார்லே-ஜி பிஸ்கட் பாக்கெட் போரினால் பாதிக்கப்பட்ட காசாவில் குறிப்பிட்ட விலையை விட 500 மடங்கு அதிகமாக விற்கப்படுவது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
ஜூசி தி க்ளோத்திங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
காசாவை சேர்ந்த நபர் ஒருவர் சமூக ஊடகத்தில் வெளியிட்டுள்ள பதில்: நீண்ட காத்திருப்புக்கு பிறகு இன்று ரவீஃபுக்கு பிடித்த பிஸ்கட் எனக்கு கிடைத்தது. விலை 1.5 யூரோக்களிலிருந்து 24 யூரோக்களுக்கு மேல் உயர்ந்தாலும் ரவீஃபுக்கு பிடித்த விருந்தை என்னால் மறுக்க முடியவில்லை என்று கூறப்பட்டுள்ளது. ஐநா தரவு அறிக்கையின் பிரகாரம் காசாவில் இளம் குழந்தைகளிடையே ஊட்டச்சத்து குறைபாடு விகிதம் கிட்டத்தட்ட 3 மடங்காக அதிகரித்துள்ளது என தெரிவிக்கப்படுகின்றது. மார்ச் மாதத்தில் இஸ்ரேல் ஹமாஸ் இடையே 2 மாத போர் நிறுத்தம் முடிவடைந்ததை தொடர்ந்து காசாவுக்குள் நுழையும் உதவிகளுக்கு இஸ்ரேல் 11 வார தடையை விதித்தது. இந்த தடை ஓரளவு நீக்கப்பட்டாலும் கட்டுப்பாடுகள் இன்னும் அமுலில் உள்ளன. இதன்படி காசாவுக்குள் வரும் அனைத்து உதவிகளையும் சரிபார்க்க இஸ்ரேல் வலியுறுத்துகிறது. ஹமாஸ் பொருட்களை திருப்பிவிட்டதாக குற்றம் சுமத்தி வருகிறது. மே மாதத்தின் இரண்டாம் பாதியில் ஐநா தலைமையிலான ஊட்டச்சத்து குழு நடத்திய பகுப்பாய்வில் காசாவில் பரிசோதிக்கப்பட்ட கிட்டத்தட்ட 5 வயதுக்குட்பட்ட 50,000 குழந்தைகளில் 5.8 வீதமானோர் கடுமையான ஊட்டச்சத்து குறைபாட்டின் அறிகுறிகளை காட்டியதாக கண்டறிந்துள்ளது.